நண்பர்களே, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம வந்து சிட்டி ஃப்ளவரில் போய் புது சிம்மு சலாம் சிம்மு வாங்குறதுக்காண்டி நம்ம போனோம். ஆனால் அங்கே வந்து கிடைக்கல. இப்போ வந்து நான் லூலு மார்க்கெட்டுக்கு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். லூலு ஹைப்பர் மார்க்கெட்டு கொஞ்சம் தூரம் நடந்து அந்த பக்கமாக போனோம். விலைவாசிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் பெருசாலாம் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதனால் இங்கேருந்து மெனக்கிட்டு நம்ம தூக்கிட்டு போனோம். அதனால் நான் எதுவுமே வந்து இந்த காய்கறி ஐட்டம்லாம் வாங்கலை. காந்தாகத்னா ரியால் பாஞ்சு ரியால் அஞ்சு ரியால். இங்கே ஒரு சபா மக்கா, நியூ சபா மக்கா கிளினிக் ஒன்று இருக்குது. இது நான் இருக்கும்போது தான் இது வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே லைனில் கொஞ்சம் முன்னாடி அந்த பக்கம் அது கடை இருக்கா என்னன்னு இருக்கிற மாதிரி தெரியலை. அங்கே வந்து இந்த டெல்லிக்காரங்க இது வச்சுருப்பாங்க, அதாவது கடாய், மட்டன் கடாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. கடாய்னா வந்து ஒரு சின்ன இரும்பு சட்டியில் அப்படியே மட்டன் பீஸெல்லாம் போட்டு அந்த இரும்பு சட்டியோடி சுட சுட கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கு வந்து இந்த தந்து ரொட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதான் இதான் தமிழ் ரொட்டி, அதுவுமே கிடைக்கும். இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட்டம் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் சேர் போட்டு உட்காந்துருப்பாங்க ஈவினிங் டயத்தில். அந்தளவுக்கு எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும் அந்த கடையில். அந்த கடையை காணலை இப்போ. முன்னாடி தமிழ்காரங்களுமே நிறைய பேர் சவுதியில் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதிகமான பேர் இல்லை, ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டாங்கங்கிறது தான் இப்போ தெரியுது. ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா இந்திக்காரங்க, அப்புறம் பங்களாதேஷ்காரங்க, இது இவங்க தான் வந்து இந்த பத்தாவை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லா கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருக்காங்க. தமிழ்காரங்கள்லாம் வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. தமிழ் ஹோட்டல் குறைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு இப்போ முன்ன மாதிரி இல்லை. அது மட்டும் நல்லா தெரியுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் விலைவாசிக்கு தகுந்த மாதிரி சம்பளம் வந்து சவுதி அரேபியாவில் அதிகமாக நமக்கு கிடைக்கல. அதனால் சில பேர் விட்டுட்டு போய் ஊர்லேயே பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் சலாம் சிம்முக்குள்ள சாட்டு. அதாவது எண்பத்தஞ்சு ரியாலுக்கு கொடுக்காங்க, டேக்ஸ் எல்லாம் கிடையாது. மொத்தத்தில் எண்பத்தஞ்சு ரியால் கொடுத்தோம்னா புது சிம் தருவாங்க. இது வந்து போஸ்ட் பெய்டா ப்ரீபெய்டான்னு கேட்டேன், அவங்க ப்ரீபெய்டு தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து புது சிம்மு வாங்கியாச்சு. இங்கே வந்து நிறைய அந்த லூலு மார்க்கெட் மாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட சிம் கம்பெனி வந்து அங்கங்கே மால் இது போட்டிருக்காங்க, கடை போட்டிருக்காங்க. நம்ம வந்து நமக்கு எந்த சிம்மு வந்து பெஸ்ட்டாக இருக்குது, நம்ம ஏரியாவுக்கு எது ரேஞ்சு நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் எது நல்லா நமக்கு கம்மியான விலையில கிடைக்கி அப்படிங்கிறத அந்த இதெல்லாம் பார்த்து நம்ம சிம்மை வாங்கிக்கலாம். மலபார் கோல்டில் போயிட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டு ஒரு கிராம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரியால் இன்னைக்கு ரேட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் சலாம் சிம்மு எந்த நம்பிக்கையில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நண்பர்கள் வந்து கமாண்டில் சலாம் சிம்மு வாங்குங்க, நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் நெட்டும் வந்து அன்லிமிட்டடாக கொடுக்காங்க, ரேட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் வந்து சலாம் சிம் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டினியூ பண்ணிக்கலாம். நெட்டுக்கு மாத்திரம் நம்மளுக்கு நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து எஸ்டிசி இருக்குது, எஸ்டிசி வந்து ஃபோன் பேசுகிறதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான் இப்போ சிம்மு வாங்கியிருக்கேன். ஏன்னா எஸ்டிசியில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கூடுதலாக வருது நெட்டுக்கு, அதனால் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த ஜாய் ஆலுக்காஸில் வந்து தங்கம் எவ்வளோ அப்படிங்கிற விசாரிக்கிறதுக்கு தான் இப்போ நான் கடைக்குள்ளே வந்தேன். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம மலபாரில் பார்த்துட்டோம். இப்போ இவங்க வந்து செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து ஒரு கிராமுக்கு வந்து முந்நூற்றி எண்பது ரியால் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட்டு செயின் அதனுடைய விலை தான் வந்து ஒரு கிராமுக்கு முந்நூற்றி எண்பது ரியாலு. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். முன்னாடி நான் சவுதியில் இருக்கும்போது ஒரு கிராம் கோல்டு வந்து பியூர் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து நுப் வெறும் முப்பத்தஞ்சு ரியால் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இது டுவெண்ட்டி டூ கேரட்டே வந்து முந்நூற்றி ஐம்பது ரியால் பக்கம் வந்துருச்சு. அதே மாதிரி அப்போ வெக்கேஷன் போகும்போதெல்லாம் வந்து தங்கம் கொண்டு போவேன், ஏதாவது கொஞ்சம் போல் கொண்டு போவேன். ஆனால் இப்போ வந்து தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் எதுவும் செய்ய முடியலை. இப்போ உள்ள நிலமை அப்படி ஆகிப்போச்சு. இப்போ தொழுகைக்கு நேரம் ஆனதுனால எல்லாத்தையும் வந்து மாலை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு இப்போ எல்லாம் வெளியில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ இதுதான் வந்து அந்த லூலு மாலு. இப்போ அடுத்தது நமக்கு வந்து ஒன்று ரெண்டு வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பள்ளியில் தொழுதுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கே இங்கேயா சுற்றிட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு மணி போல் வீட்டுக்கு போகிற மாதிரி நம்ம கிளம்பி போனால் சரியாக இருக்கும்னு நினைக்கேன். ஏன்னா மூணு மணிக்கு டியூட்டி இருக்குது.
நிறையா சாக்ஸு தொப்பி எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த தொப்பி பாருங்கள், இதுக்குள்ளே சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் சில்க் மாதிரி இருக்குது. ஏ கித்னா பாய் பையா? ஆ அஞ்சு ரியால் இந்த தொப்பி. ஏற்கனவே குளிர் வந்து பயங்கரமாக இருக்குது, அதனால் அந்த தொப்பி நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. கோட்டு மட்டும் காணாது, தொப்பியும் வேணும். அதுக்கப்புறம் கை வந்து விரைச்சி போகுது, அதுக்கு க்ளோஸு வேணும். க்ளோஸ் இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை, தொப்பி கண்டிப்பாக வேணும். தொப்பி இப்போ எடுத்தேன். இப்போ இது அஞ்சு ரியால்னு சொன்னாங்க. தொப்பி கரெக்டாக இருக்குது. ஓகே, இந்த தொப்பி ஓகே தான்.
நண்பர்களே, இப்போ நான் வந்து பள்ளி கிட்ட வந்துட்டேன். இங்கே தலைக்கு தில்ல பாருங்கள், எவ்வளோ அழகாட்டு தமிழில் பேர் எழுதி வச்சுருக்காங்க, மதராஸ் வாட்ச் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பழைய ஸ்டிக்கர் போல் இருக்குது. அதாவது உள்ளே வந்து வெயில் அடிக்காதனால ஃபேட் ஆகாது. இதுதான் வந்து அந்த பள்ளி. இங்கே தான் இது பழைய பள்ளி. இது இங்கே அதிகமான மக்கள் இங்கே வந்து தொழ வருவாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்காரங்க அந்த ஏரியாவில் வந்து அதிகமானவர் இருக்காங்க. இந்த பில்டிங்லாம் பாருங்கள். இதில் வந்து முன்னாடி வாடகைக்கெலாம் வந்து நாலு பேர் அஞ்சு பேர் ஷேரிங்கில் வந்து இருப்பாங்க. இப்போமெல்லாம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து மாதம் இரநூறு ரியால் முந்நூறு ரியாலில் வந்து ஷேரிங்கில் ரூமு கிடைக்கி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து இந்த பள்ளிக்கு ஏத்தால இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸு. இதுக்குள்ளே வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். முன்னாடி வந்து இங்கே தான் நான் அதிகமான பர்ச்சேசிங்லாம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக வந்து பங்களாதேஷ்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ரேட்டு கொஞ்சம் அடித்து பேசி சீப்பாட்டு வாங்கலாம். அது மட்டும் இல்லை, புர்காவே ஐம்பது ரியாலுக்கு முன்னாடி நான் எடுத்திருக்கேன் இந்த ஏரியாவில். இங்கே தவிர நம்ம புர்கா ஐம்பது ரியாலுக்கு வெளியிலலாம் அந்த டயத்தில் எழுபது ரியால் இருந்துச்சு. அப்போ இருபது ரியால் இங்கே கம்மியாக கொடுத்து நாங்கள் வாங்கியிருக்கோம். அந்த ஞாபகம் எனக்கு இன்னுமே இருக்குது. மேலே ஒரு ஸ்ரீலங்கா ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே டீ குடிப்போம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த திருச்சியில் எஃப்டி ட்ராவல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல்ஸ் இருக்குது. அவங்களுடைய பிரான்ச் ஆஃபீஸு இங்கே இருக்குது. இந்த பில்டிங்கில் தான், இந்த காம்ப்ளெக்ஸில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை போல இருக்குது, பார்த்தேன். இந்த இவர் போடுற ஜாக்கெட் இருக்குது பாருங்கள். இவர் வந்து ஆரம்ப விலை வந்து எண்பது ரியால் சொன்னாங்க. எண்பது ரியாலை அப்புறம் குறைச்சி எழுபதாக்கி அப்புறம் அறுபதுக்கு இப்போ ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாக்கெட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அதாவது பேக்கில் வந்து தலைக்கு போடுறதுக்கு தொப்பியும் க சேர்ந்தே வந்துடுது. ரொம்ப நல்ல நல்ல திக்னஸாக இருக்குது. பாக்கெட் கிக்கெட் எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. இதை வாங்குறாந்தா ஒரு அறுபது ரியால் கொடுத்து நீங்கள் அழகாட்டு இந்த காம்ப்ளெக்ஸில் வந்தால் வாங்கிக்கலாம். முடிஞ்சால் உங்கள் திறமையை பயன்படுத்தி இன்னும் கூட கம்மி பண்ணி கூட வாங்கலாம். பரவாயில்ல, இந்த ஜாக்கெட்டு அறுபது ரியாலுங்கிறதுக்கு நல்ல ஒர்த்தான ஜாக்கெட்டு தான். நம்ம வந்து இப்போ காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளியில் வந்துட்டோம். இது வந்து பிளாட்ஃபாரத்தில் உள்ள கடை. இது எவ்வளோன்னா இந்த ஜாக்கெட் வந்து வெறும் இருபத்தஞ்சி ரியால் தான். இருபத்தஞ்சி ரியாலுக்கு இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளியை ஒட்டினாப்புல அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸு ஒட்டினாப்புல ஒரு பாகிஸ்தானி வந்து கடை போட்டிருக்காரு. அவர்கிட்ட வந்து சாக்ஸு, அதுக்கப்புறம் தலைக்கு போடுற கேப்பு, அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரியால் இந்த ப்ளூ கலரு. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி ரியாலுக்கு இந்த ஜெர்க்கின் எல்லாமே போட்டு வச்சுருக்காரு. ஒரு தமிழ் கடையில் வந்து டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது நம்மூர் ஸ்டைலில் வந்து பால் தனியாட்டு டிகாசன் தனியாக போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கூட வச்சுருக்காங்க. இது வந்து நெல்லை ஸ்நாக்ஸு டீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சுருக்காங்க. சிம்பிளாக தான் இருக்குது கடை. இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து இந்த மாதிரி லுங்கி கட்டின ஆட்கள்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். ஊரில் வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு தொலைப்பும் போது ஒயிட் கலர் லுங்கி தான் உடுத்துட்டு போவாங்க அநேகம் பேர். அதே வந்து இங்கே அதே மாதிரி ஊர் மாதிரியே அவங்க எப்போதும் போல் அப்படி சிம்பிளாகவே இருக்காங்க. நான் ஒரு ஆளை கூப்பிட்டு கேட்டேன், எந்த ஊருக்காரங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, தென்காசி சைடில் வடகரை, கடையநல்லூர், சொக்கம்பட்டி இந்த மாதிரி ஏரியாவில் உள்ளவங்க வந்து அதிகமாக அங்கே பார்க்கலாம். என்ன ஜாப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இன்ஜினியரில் இருந்து லேபர் வரைக்கும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சொன்னாங்க.
நண்பர்களே, இப்போ வந்து பள்ளியில் நம்ம தொழுகையை முடிச்சாச்சு. அடுத்தது இப்போ நமக்கு டைம் கிடையாது. இங்கேருந்து பஸ்ஸு ஒன்பதாம் நம்பர் பஸ்ஸை பிடிச்சி சிக்கிரினா அங்கே போய் இறங்கி அங்கேருந்து மெட்ரோவை பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம அங்கே கார் விட்ருக்கோம்ல, கார் பார்க்கிங்கில் நம்ம இடத்துல அங்கே போய் இறங்கி அதுக்கப்புறம் காரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். ஏன்னா வந்து மூணு மணிக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதாவது பொண்ணு ஏதோ ஸ்கூலுக்கு ஏதோ போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தெரியலை என்ன எக்ஸாமா என்ன ஏது அப்படிங்கிறது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ன டியூட்டின்னு தெரியலை. சரி, இருந்தாலும் மூணு மணி வரைக்கும் டைம் இருக்குது. நம்ம வீட்டில் நேற்று வச்ச குழம்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து ரொம்ப தூரம்லாம் இப்போ நடக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம பஸ்ஸில் வரும்போது தான் அதிக தூரம் நடந்தோம். ஆனால் இப்போ வந்து அவ்வளோ தேவையில்லை. இப்போ வந்து நம்ம இங்கேருந்து பஸ்ஸில் ஏறி மெட்ரோவில் போயிடலாம். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் ரொம்ப காலு கையெல்லாம் வலிச்சிரும், கிலோமீட்டர் கணக்கில் நடக்க வேண்டியிருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, ரொம்ப சிம்பிளாக ஆகிப்போச்சு. ஏன்னா மெட்ரோ வந்ததுலேருந்து. சரி, இப்போ அடுத்தது இது வாங்கணுமே, ஸ்ப்ரே ஒன்று வாங்கணும், பாடி ஸ்ப்ரே. அதுக்கப்புறம் அந்த ஏசிக்கு ரிமோட்டில் வந்து போடுறதுக்கு பேட்ரி வேணும், சின்ன பேட்ரி. அது ரெண்டும் வாங்கணும்னு நினச்சேன், அது மறந்து போச்சு. சரி, இப்போ நம்ம அந்த பக்கம் போய் ஏதாவது கடையில் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இருந்துச்சுன்னா அதையும் வாங்கிட்டு அப்படியே பஸ் ஸ்டாப்புக்கு ஓடிடலாம். ஓடிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் என்ன நடக்கு பார்ப்போம். இப்போ நம்ம முதல்ல அந்த ஸ்ப்ரே விற்கிற கடையும் பேட்ரி விற்கிற கடையும் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். மூன்று ரியால் இந்த பேட்ரி. சரி, பையில் போட்டுருவோம். போட்டுட்டு இது எந்த கடைன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பழைய காலத்து கடை தான். என்னது இது? Sun city. Sun city பெரிய கடை இது, கடல் மாதிரி இருக்குது. முதல்ல அஞ்சு ரியால் கடையெல்லாம் இருந்துச்சு. அந்த அஞ்சு ரியால் கடையெல்லாம் இப்போ தூக்கிட்டாங்க. அஞ்சு ரியாலுக்கு இப்போ சாமான் எங்கே கடைக்கு எல்லாம் ஜிஎஸ்டி அது இதுன்ட்டு எல்லாம் ஏற்றிட்டாங்க. வா வான்னு கூப்பிடுது. இந்த பாலம் ஏறக்கூடிய இடத்துல ஒரு கடை இருந்துச்சு, எலக்ட்ரானிக்ஸ் கடை. அங்கே பேட்ரி எல்லாமே இருக்கும். சரி, அதில் இருக்கான்னு பார்ப்போம். அந்த கார்னரில் ஒரு கடை இருக்கும். அங்கே தான் முன்னாடி வாக்மேனு, அதாவது இந்த கேசட்டு போட்டு பாட்டு படிக்கும் பாருங்க, டேப் ரிகார்டர், அந்த வாக்மேனு, அந்த மாதிரி ரேடியோ அதெல்லாம் அந்த கடையில் தான் வாங்கினேன். அந்த கடை இன்னுமே இருக்குது. மேலே தான் வந்து அல் ஜசீரா இது இருக்குது, Shifa Shifa Al Jazeera polyclinic இருக்குது. இதுக்கு மேலே ஏறுவோம். ஏறி இந்த பக்கம் போயிட்டு கடையில் இருக்கான்னு பார்ப்போம். இதுதான் கடை. பார்ப்போம், கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
हाँ भाई देखो चेक करा।
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது பன்னிரெண்டு ரியால். இது நிவியா மென் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஸ்மெல் நிற்குமா. சரி, இது ஒன்று எடுத்துக்கிடுவோம். அடுத்தது வந்து பேட்ரி எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். சின்ன பேட்ரி. இங்கே நிறைய ஐட்டம் இருக்குது. பேக்கு, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸு, டாய்ஸு, அப்புறம் இந்த பக்கம் ஷூ, அதுக்கப்புறம் மூ, இந்த மாதிரி ஜெல், இது எல்லாமே வச்சுருக்காங்க. சரி, அடுத்தது அடுத்தது பேட்ரி எங்கே இருக்குது? கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வரும்போது மெட்ரோவில் வந்தேன். சகாபாவில் இருந்து பத்தாக்கு வர்றதுக்கு சிக்கிரினாவில் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் ஒம்பதாம் நம்பர் பிடிச்சி இங்கே பத்தாக்கு வந்தேன். இப்போ ஒம்பதாம் நம்பர் பிடிச்சி போகலான்னு பார்த்தா ஜஸ்ட்டு நான் வரும்போது ஒம்பதாம் நம்பர் போயிட்டு இப்போ வேறு ஏதாவது பஸ்ஸை பிடிச்சி தான் நம்ம வந்து சிக்கிரினாவில் போய் இறங்கணும். பஸ்ஸில் ஏறி வந்தாச்சு. இப்போ மெட்ரோக்குள்ளே வந்துட்டேன். இவர் தலைவர் தான் இப்போ வந்து என்ன செஞ்சார், எனக்கு அட்ரஸ் சொன்னார். நீங்கள் சிக்கிரினாவில் போய் இறங்க வேண்டாம், அதுக்கு முந்தின ஸ்டாப்லேயே நீங்கள் இறங்கிக்கலாம், இதுதான் வந்து உங்களுக்கு பத்தாக்கு பக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு நான் உங்களை வழி காமிக்கேன்னு சொல்லி இவர் பஸ்ஸில் இருந்தே என்னைய அழகாக கூட்டி கொண்டு வந்துட்டுருக்காரு. இவர் பாகிஸ்தான்காரருன்னு நினைக்கேன். அவர் டெய்லி வந்துட்டு போயிட்டுருக்காரு பத்தாக்கு. அதாவது அவர் நூற்றி நாற்பது ரியாலுக்கு வந்து மந்த்லி பாஸ் எடுத்து வச்சுருக்காரு போல இருக்குது. அதனால் அதில் அவர் போயிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ வந்து நம்ம மெட்ரோக்கு வந்தாச்சு. பத்தால வந்து உங்களுக்கு இன்னும் மெட்ரோ ஓப்பன் ஆகலை. அதனால் அதை அதுக்கு அடுத்த ஸ்டாப்பு வந்து பார்த்திங்கன்னா அல் ஓவுத்துன்னு சொல்லிட்டு பத்தா பக்கத்தில் இருக்குது. அந்த ஸ்டாப்பு தான் வந்து பத்தாக்கு நெருக்கமான ஸ்டாப்பு. ஆனால் நான் வரும்போது வந்து சிக்கிரினால் இறங்கிட்டேன். அதாவது இதுக்கும் அடுத்த ஸ்டாப்பில் போய் இறங்கிட்டேன். அவ்வளோ தூரம் போகணுன்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த முந்தின ஸ்டாப்பில் இறங்கி இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சோம்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் கொண்டு போய் பத்தால சேர்த்துருவாங்க. மெட்ரோவில் ஏறியாச்சு. காலையில் வரும்போது ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் இருந்தார் ஸ்டேஷனில். ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க இந்த ஃப்ரண்ட் சைடில். அதாவது காலையில் நம்ம போகும்போது வந்து இதுதான் கடைசி பெட்டியாக இருந்துச்சு. மொத்தம் வந்து நாலு பெட்டி கொடுத்துருக்காங்க. நாலு பெட்டியில் நம்ம வந்து சிங்கிளில் ஏறி இருக்கோம். இப்போ நம்ம லைனுக்கு மட்டும் நாலு பெட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ஏறுறாங்க போல இருக்குது. மற்ற லைனில் பார்த்தா ரெண்டு பெட்டி தான் இருந்துச்சு. வேறு எந்தெந்த லைனில் எப்படி இருக்குன்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஃபேமிலிக்கு தனியாட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸுக்கு தனியாட்டு கம்பார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் சிங்கிளுக்கு தனியாக கம்பார்ட்மெண்ட்டு. இப்போ சிங்கிளாக போகிறவங்க வந்து ஒத்தையில் போகிறவங்க இதில் நம்ம ஏறிக்கிட்டோம். இப்போ வந்து ஃபேமிலியாக போகிறவங்க அடுத்த இதில் ஏறிக்கலாம். ஃபஸ்ட்டு கிளாஸுக்கு வந்து டிக்கெட் வந்து அதிகம், பத்து ரியாலு. இதுக்கு வந்து நாலு ரியால் தான். இந்த நாலு ரியால் டிக்கெட்டு ரெண்டு மணி நேரம் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம போகும்போது வந்து பின்பக்கமாக இருந்துச்சு. இப்போ வரும்போது இது வந்து முன்பக்கமாயிட்டு சிங்கிள். அதனால் வந்து இப்போ நம்ம முன்பக்கம் பார்த்துக்கிட்டே அழகாட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் முன்பக்கம் போகும்போது தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பூமிக்கு உள்ள குகைக்குள்ளே தான் அது வந்து போகுது. நம்ம சைடில் தான் வந்து பாலத்துக்கு மேலே வந்து போகுது. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ரியாத்தை ஃபுல்லாக ரசிச்சுட்டே போகிற மாதிரி ஜம்முன்னு இருக்குது. மெட்ரோ பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு வேறு விதமான அனுபவம்னே சொல்லலாம்.
ஓ, இங்கே பாருங்கள், நான் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், போகிற ஒரே ட்ராக்கில் தான் வண்டி போயிட்டு போயிட்டு வரும் போல் இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்கே கிராசிங் வேறு இருக்குது. இங்கே நம்ம மொபைலில் வந்து ட்ரெயின் கேம் விளையாடுவோம்ல, அது மாதிரி இது வந்து கண்ட்ரோல் ரூமில் இருந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். அவங்க அங்கேருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தகவல் கிடச்சிது. இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானும் ஸ்பீடோ மீட்ரு ஆன் பண்ணி சரி பார்ப்போம் ஸ்பீடு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்குள்ளே குகைக்குள்ளே போயிட்டு குகைக்குள்ளே போனோம்னா ஜிபிஎஸ்ஸு எடுக்க மாட்டேக்கு. அது ஒரு ஆள் சொன்னார் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுதான் வந்து ஹை ஸ்பீடு போல் இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், இது ஒரு லைனு, அதுக்கப்புறம் இன்னொரு லைனு அங்கே ஒன்று பிரிஞ்சு போகுது பாருங்கள். அதாவது ரெண்டு லைனும் வந்து ஒரே ஸ்டேஷனில் இருந்து அப்படியே பிரிஞ்சு போகுது. இப்போ நம்ம வந்து நம்ம ஏரியாவுக்கு போகிறதுக்கு நம்ம அந்த லைனில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த கீழ் பக்கம் பாருங்கள், அது வந்து அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் கீழ் ஃப்ளோரில் வரும் அந்த ட்ரெயின். அது வந்து என்ன கலர் பாருங்கள், அது அந்த வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து எல்லோ கலர் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ஒவ்வொரு லைனுக்கும் வந்து ஒவ்வொரு கலர் இருக்குது. நம்ம லைன் கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு வண்டி. ஏர்போர்ட்டில் உள்ள மாதிரியே வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி கூட மெட்ரோக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டாய்லெட் கூட வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சிஸ்டம். நம்ம இப்போ வந்து வெளியில் போனோம். ஃபஸ்ட்டு வந்து கார்டை வந்து ஸ்கேன் பண்ணால் தான் வந்து நமக்கு டோர் ஓப்பன் ஆகும். இப்போ இங்கெல்லாம் வந்து மெட்ரோவில் டிக்கெட் எடுக்காமல் நம்ம உள்ளே போகவே முடியாது, வரவும் முடியாது. அந்த மாதிரி சிஸ்டம் வந்துடுச்சு. நம்ம வரும்போது படிக்கட்டு வழியாக தான் ஏறி வந்தோம். அதே மாதிரி படிக்கட்டு வழியாகவே இறங்கி போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இறங்கியாச்சு. கரெக்டாக வந்து அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம கார் அங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். இப்போ காரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம். இல்லைன்னா லொக்கு லொக்குன்னு நடந்துகிட்டே போகணும். கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நம்ம காரை வந்து மறைச்சி விடாதபடி மெயின் ரோட்டை ஒட்டினாப்பில் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ அந்த இருக்குல்ல இந்த வரிசையில் தான் போட்டிருக்கேன். அதனால் இதை மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடி உள்ளே அங்கனங்கன போட்டிருந்தாங்கன்னா அப்புறம் நம்ம இப்போ அவசரத்துக்கு காரை எடுக்க முடியாது. சில நேரம் மறைச்சி போட்டுருவாங்க, ரொம்ப அதிகமான கூட்டமாக இருக்கும். அதனால் அதிகமான கூட்டமாக இருந்துச்சுன்னா மறைச்சி கூட போட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் யோசனை பண்ணி தான் விட்டுட்டு போனேன். சரி, பிரச்சனை இல்லை. இப்போ வந்தாச்சு. மெட்ரோவில் வர்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு கிளாஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து எத்தனை பத்து ரியால்னு நினைக்கேன். அதாவது உங்கள்கிட்ட வந்து ஏடிஎம் கார்டு இருந்துச்சுன்னா அதை வச்சு ஸ்கேன் பண்ணி அதில் வந்து டிக்கெட் கட் ஆயிரும். அதாவது ஏடிஎம் கார்டில் எப்படி கட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம நம்மளுடைய ஏடிஎம் கார்டு நம்பர் வந்து அதில் ஸ்டோர் ஆயிரும். அப்போ அந்த எத்தனை தடவை அதை காமிச்சாலும் அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் நாலு ரியால் மறுபடி கட் ஆகும். அந்த ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அந்த ஏடிஎம் கார்டு செல்லும். அதனால் பிரச்சனை இல்லை. அந்த ஏடிஎம் கார்டை ஒவ்வொரு இடத்துலையும் ஏடிஎம் கார்டை வச்சோம்னா பைசா மட்டும் க பைசா கட் ஆகாது, டோர் ஓப்பன் ஆயிரும். அப்படியே வெளியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். இது வந்து நம்ம பஸ்லையும் போய்க்கலாம், மெட்ரோலையும் வந்துக்கலாம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பஸ்ஸில் போயிட்டு அழகாட்டு நீட்டாட்டு வந்துட்டோம். இப்போ கிட்டத்தட்ட ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம் மெட்ரோக்கு. அப்புறம் பஸ்ஸுக்கு அங்கேருந்து பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுலேருந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம். அதாவது முக்கால் மணி நேரத்தில் நம்ம பத்தா போயிடலாம். அப்போ போக முக்கால் மணி நேரம், வர முக்கால் மணி நேரம். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம், வரத்துக்கு ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் ஆச்சு. இப்போ நாலு மணி நேரம் நமக்கு வந்து ரெண்டரை மணி நேரம் நல்ல சேவ் ஆயிட்டு, இந்த ரெண்டரை மணி நேரம் நமக்கு கூடுதலாக கிடைச்சதுனால நமக்கு இவ்வளோ நேரம் நல்லா சுத்த முடிஞ்சுது. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இப்போ கார் அங்கே போட்டதுனால நம்ம எங்கேயுமே நடக்கலை அதிகமாட்டு. ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டியூட்டி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம்.
ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், ஆனால் எந்த இடம்னு தான் தெரியல. ஆனால் வந்து இந்த சைடில் இப்போ இது வந்து மெட்ரோ பாலம் தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் அடிச்சிருக்காங்க. இது வந்து ஆரஞ்சு வண்டி ஓடக்கூடிய லைன் இது. அதாவது மத்தியானம் நான் வந்து நேற்று ஏற்கனவே இந்த கத்திரிக்காய் வந்து பெரட்டி வச்சுருந்தேன். அப்போ அந்த கத்திரிக்காய் குழம்ப வச்சு, கத்திரிக்காய் குழம்பு இல்லை, அது ஒரு தொக்கு மாதிரி இருக்கும். அதை வச்சு ரெண்டு ரொட்டியை வச்சு சாப்பிட்டு மத்தியானம் கதையை ஒப்பேத்திட்டேன். ஒப்பித்துட்டு அதுக்கப்புறம் மூணு மணிக்கு அவங்க போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து நாலு மணிக்கு தான் வந்தாங்க. நாலு மணிக்கு எக்ஸாம் காலில் கொண்டு விட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த பொண்ணை வந்து நம்ம திரும்ப போகும்போது கூட்டிகிட்டு போகணும். அது வரைக்கும் இங்கே ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பத்து போட்டிருக்கு, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இருபது போட்டிருக்கு. இப்போ கடைக்கெல்லாம் வந்து பேரெல்லாம் விட்றத விட இப்போ நம்பர் போட்டு விட்றாங்க. இதுதான் இப்போ மாடலாக போச்சு.
நண்பர்களே, நம்மளுடைய வேலை எப்போ முடியும்னு தெரியல. நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதாவது அவங்க வந்து எக்ஸாம் எப்போ முடியுதுன்னு தெரியல. முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பொண்ணை போய் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்ருங்க. எப்போதும் போல் உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் நீங்கள் வாரி வழங்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். Okay, bye bye.